வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு படிப்பு உத்திகள், நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை மாணவர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்கள், ஆசிரியர்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தொடர். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது பட்டர்ஃப்ளை technique என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செல்ஃப் ப்ரெஷர் technique. அதை பற்றி விரிவாக பார்க்கும் முன் இன்று நம்மோடு உரையாட இருக்கும் மாணவர்களை தெரிந்து கொள்வோம். சொல் தம்பி, what's your name?
Sir, என்னோட பேர் ராகேஷ் விஜய் சார்.
ம்
நான் டுவெல்த்து படிக்கிறேன். குரூப் வந்து காமர்ஸ் வித் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். என்னோட ஆம்பிஷன் வந்து C A.
C A,
Sir ம என்னோடய பேர் வந்து ஷைனி. நான் வந்து twelfth commerce with business maths படிக்கிறேன். என்னோடய அம்பிஷன் வந்து B A literature, English literature.
B A English literature.
Sir, நான் வந்து என் பேர் சுரேகா. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பயோமேக்ஸ் குரூப் படிக்கிறேன். நீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு சார்.
ம் கட்டாயம் வாங்கிடலாமா?
ஆ கண்டிப்பாக வாங்கிடலாம் சார்.
இப்படி என்ன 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 கட்டாயம்?
ம்
சரி, நீங்கள் ஸோ ஆம்பிஷன் என்ன சொன்னீங்க?
Doctor.
English literature.
Ambition என்ன சொன்னீங்க?
அதான் சார்.
இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான். அதை தாண்டி
அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பொறுத்து இருக்கு.
இப்போ இது கோல் இல்லையா?
இப்போதைக்கு கோல் இல்லை, செட் பண்ணல இன்னும்.
ஏன் இல்லை?
செட் பண்ணணும்.
செட் பண்ணணும் இல்லையா? பண்ணணும். Take it as a challenge. சரியா? இன்றைக்கே பண்ணுங்கள், இல்லை மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே பண்ணுங்கள். ம் எதெல்லாம் உங்களுடைய ஸ்கில் செட்டுக்கு ஏற்ற படிப்புகளாக இருக்குமோ அதை யோசிங்க, கேரியரையும் யோசிங்க.
ஓகே சார்.
சரியா? ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெஸ்ட் இருக்குது, சைக்கோமெட்ரிக் டெஸ்ட். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Yes sir.
ம் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் இன்றைக்கி எல்லாம் ஆன்லைனில் ஃப்ரீயாக கிடைக்குது. அதை அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கில் செட் என்ன, உங்களுக்கு என்ன கேரியர் செட் ஆகும்னு தெரியும். அதில் ஒரு பெரிய கேரியர். ஏன்னா அது பேங்கிங் இருக்கலாம், சிவில் சர்வீஸ் இருக்கலாம், சயின்டிஸ்ட் ஆகலாம், எத்தனையோ வகையான கேரியர்ஸ் இருக்குது. இதில் எது நமக்கு ஓரளவு சூட் ஆகும், பின்னாடி இதை மாற்றி கூட செய்யலாம், தப்பு கிடையாது. But you should have a goal. Goal இருந்தால் தான் உங்களுடைய படிப்பு எல்லாமே அதை நோக்கி செட் ஆகும். சரியா? ஒரு சீரியஸ்னஸ் வரும், ஒரு ப்ரெஷர் வரும். சரியா? இதை பற்றி தான் நான் குறிப்பாக பார்க்க போகிறோம், செல்ஃப் ப்ரெஷர் technique. அதனால் செட் அ கோல் ஏர்லியஸ்ட். நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அது செல்ஃப் ப்ரெஷர், அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங் technique, அதை பற்றி நான் சொல்கிறேன்.
C A.
கோல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்னா, கோல்ஸ் யாரெல்லாம் செட் பண்ணியிருக்கிறீங்களோ மற்றவங்களை விட you are powerful at least three or ten times powerful than others, goals இல்லாதவங்களோட. அதனால தான் செட் your goals அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்தும். ஏன்னா ஆல் பெரிய அச்சீவர்ஸ் எல்லாருமே கோல்ஸ் வச்சவங்க தான். கோல் செட் பண்ண எல்லாரும் ஜெயிச்சிருக்கிறாங்க. Set your goals, write it down and declare. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் இது. அடுத்து கோல்ஸ் இருக்கிறவங்க ஒரு செல்ஃப் ப்ரெஷர் கொடுத்துக்கிறாங்க. பொதுவாக டென் லெவன் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வீட்டில் ப்ரெஷர் இருக்குது இல்லையா? பியர் ப்ரெஷர் இருக்குது, படி படின்னு போட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பட் படிக்கிறதுக்கான techniques தெரியாமல் தான் சிரமப்பட்டீங்க. பட் இப்போ நம்ம எல்லாம் நிறையா techniques சொல்லித்தரதுனால படிக்கிறது ஈஸியாகிடும், சுலபமாகிடும், இன்ட்ரெஸ்டிங் ஆகிடும். சரியா? பட் அதே நேரத்தில் வீட்டில் இருக்க ப்ரெஷரை விட நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவீங்க. சரியா? வீட்டில் ப்ரெஷரே கொடுக்க தேவையில்ல. பேரண்ட்ஸுக்கு என்னுடைய வேண்டுகோள், உங்களோட குழந்தைங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு கோல் செட் பண்ணி செல்ஃபாக படிக்கிற கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா நத்திங் லைக் that. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்ல வேணாம், நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு அதிகமாக படிச்சிடுவாங்க. டீச்சர்ஸுக்கும் அதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறத விட மாணவர்கள் செல்ஃப் ப்ரெஷர் போட்டு படிக்கக்கூடிய சூழலை உருவாக்குங்க. அது எப்போ நடக்கும்? ஒவ்வொரு மாணவரும் ஒரு பெரிய கோலை செட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக இந்த இந்த கிளாஸில் உள்ள மார்க் எடுக்கணும், அதுலேயும் ஒரு கோல் செட் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் தலையீடே தேவையில்லை, அவங்களே வாங்கிடுவாங்க. அந்த செல்ஃப் ப்ரெஷர் கொடுக்கறது தான் நான் ஒரு technique, இன்ட்ரெஸ்டிங் technique சொல்கிறேன். Butterfly technique. பட்டர்ஃப்ளையோட வாழ்க்கையில் என்னென்ன ஃபேஸஸ் இருக்குது? ஒரு பட்டர்ஃப்ளை அவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இயற்கையின் அற்புத படைப்பு. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் இவ்வளோ அழகாக இவ்வளோ கலர்ஃபுல்லாக ஒரு டிராயிங் வர முடியுமான்னு தெரில. அந்த அளவுக்கு அழகழகான பட்டர்ஃப்ளைஸ், ஒன்று ஒன்றும் வித்தியாசமான கலர்ஸ், ஆச்சரியமான ஒரு க்ரியேட்டிவிட்டி இல்லையா? இந்த க்ரியேட்டிவிட்டி எங்கேருந்து வந்ததுங்கிறது பார்ப்போம். சரியா? ஸோ பட்டர்ஃப்ளையோட வாழ்க்கையில் என்னென்ன ஃபேஸஸ் இருக்குது? பயாலஜி ஸ்டூடெண்ட் யார் இதில்? நான் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எக்லே எக்கில் எக்லே பண்ணும்.
எக்கு, ஆமாம்,
அப்புறம் அது இன்ஸ்டார் ஸ்டேஜுக்கு வரும். அப்புறம் பியூப்பாவாக மாறி கொக்குன் ஃபார்ம் பண்ணி அப்புறமேட்டு ஒரு இன்குபேஷனுக்கு அப்புறமா பட்டர்ஃப்ளையாக மாறும்.
எக், லார்வா, பியூப்பா, பட்டர்ஃப்ளை, இந்த நாலு ஸ்டேஜ் இல்லையா?
ம் பட்டர்ஃப்ளை
இந்த நாலு ஸ்டேஜில் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஃபேஸ் பியூப்பா ஸ்டேஜ். பியூப்பாவில் என்ன நடக்குது? அந்த ஃபேஸ் வந்து பியூப்பா ஒரு பட்டர்ஃப்ளை மாற முன்னாடி பியூப்பா மாறுது இல்லையா? அதுக்கு முந்தின ஃபேஸில் என்ன பண்ணுது? ஒரு கொலவெறியோடு நிறைய சாப்பிடுது, இலையெல்லாம் நிறைய சாப்பிட்டு என்ன பியூப்பா அது மாறும்போது அது ஒரு தவம் இருக்குது. அந்த தவத்தில் என்ன பண்ணுது? நீ சொன்னீங்க இல்லையா,
கொக்குன் ஃபார்ம் பண்ணுது.
கக்கூன் ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணுது?
அது ஒரு இன்குபேஷன் பீரியட் அக்க அட்டைன் பண்ணி அந்த விங்ஸ்லாம் நல்லா டெவலப் பண்ணதுக்கப்புறம் அது வெளியே வரும்.
அந்த இன்குபேஷன் பீரியடில் என்ன நடக்குங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங். அதாவது என்ன சொல்லாங்கன்னா, அந்த லார்வா இருந்தது இல்லையா, அது சாப்பிட்றத நிறுத்திடுது. வெளியில் இலை எதுவும் கிடைக்க போகிறதில்ல. தன்னைத்தானே சாப்பிட்டு ஒரு ஒரு ஜெல்லாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. தன்னைத்தானே சாப்பிட்டு ஜெல்லாக மாறுதுன்னா எவ்வளோ ஒரு டஃபஸ்ட் சுச்சுவேஷன் நினச்சி பாருங்கள். நம்ம நம்ம கையை கடிச்சு சாப்பிட முடியுமா? பட் லார்வா அப்படி குக்கன் பேஸில் அப்படி மாறுது. அப்படி ஒரு வலியை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுது? சலைவா, ஏன்னா அது ஒரு லிக்விடாக தன்னை மாற்றி அதுவரை இல்லாத உருவங்களை உருவாக்குது. ஏன்னா ஸோ இவ்வளோ அழகான பட்டர்ஃப்ளையோட வடிவமைப்பு அங்கே தான் நடக்குது. அதுக்கு அவ்வளோ வலியை சுமந்து ஒரு தவம் போல் இருந்து, சிலர் வந்து ஏழு நாள், சிலது ஒரு மாதம் ஆகுன்றாங்க. இவ்வளோ ஒரு வலியை சுமந்து உருவாக்குற ஒரு விஷயந்தான் பியூப்பா ஸ்டேஜ். அது முடிஞ்சு வெளியில் வரும்போது இத்தனை அழகான இவ்வளோ கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளை, அதுக்கான two pair of wings, legs, கண், ஒரு நீண்ட வாய், எல்லாமே எங்கே உருவாகுது? அந்த பியூப்பாக்களை உருவாகுது. ஸோ தன்னைத்தானே மறுவடிவமைப்பு செய்யக்கூடிய ஒரு வேலையை அதை செய்யுது. அந்த வேலை தான் டென் லெவன் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸோடைய வேலை. புரிஞ்சுக்கோங்க, சரியா? அது அம்மா அப்பாவோடைய ப்ரெஷருக்காக நீங்கள் படிக்க தேவையில்ல, டீச்சர்ஸோடைய ப்ரெஷருக்காக படிக்க தேவையில்ல, உங்களுக்காக படிங்க. ஏன்னா you have a big goal. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு டாப் ஆஃபீஸராகவோ டாப் சயின்டிஸ்டாவோ இல்லை இல்லை உங்கள் இதுவரை இல்லாத வித்தியாசமான துறைகளில் சாதனை படைக்கக்கூடியவரோ இல்லை ஸ்பேஸுக்கு போகிறவரோ எந்த வகையான ட்ரீமாகவும் இருக்கலாம். அதை அச்சீவ் பண்ணான்னா என்ன செய்யணும்? மற்றவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ இல்லையோ, எனக்கு நானே ப்ரெஷர் கொடுத்துக்கணும். இந்த கோலை அச்சீவ் பண்ணான்னா வேறு வழியே இல்லை. இந்த ஷார்ட் பீரியட் பெயினை பொறுத்துக்கணும், சரியா? பெயின் ப்ளஷர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பெயினை பொறுத்துக்கிட்டால் நாளைக்கு அவ்வளோ பெரிய ப்ளஷர். பட் இன்றைக்கி வெறும் ப்ளஷர்னு யோசித்தேன்னா பியூப்பா ஸ்டேஜே இல்லை, இல்லையா? ஸோ பியூப்பா ஸ்டேஜோட வலியை தாங்குகிற ஒரு சக்தி, தன்னைத்தானே மறுவடிவமைப்பு செய்கிற ஒரு சக்தி, அதுதான் ஒரு பட்டர்ஃப்ளையோட பியூப்பா ஸ்டேஜ். மாணவர்கள் அப்படி ஒரு ஸ்டேஜை நீங்கள் என்ட்ராகிறீங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. கடினமாக படிக்கிறத விட, கஷ்டப்பட்டு படிக்கிறத விட ஸ்மார்ட்டாக படிங்க. இந்த தொடரில் இருக்கக்கூடிய எல்லா உத்திகளுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ரியலாக ஸ்மார்ட்டாக படிக்கிறதுக்கு நிறைய உத்திகள் இருக்குது. உத்திகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். என்ன மாங்கு மாங்குன்னு உழைக்க தேவையில்ல, சாதுரியமும் உழைக்க தெரியணும். ஸோ இந்த pupa stage very very important stage. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜுக்கு உங்களை தகவமைச்சுக்கணும், சரியா? ரியலாக வீட்டில் ப்ரெஷர்ஸ் இருக்குதா உங்களுக்கு?
பேரண்ட்ஸ் சைட்லேருந்து அவ்வளோ ப்ரெஷர் இல்லை சார்.
ம்
நான் ஏன்னா நான் படிக்கிறதுனால அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ நீங்களே செல்ஃப் ப்ரெஷர் போடுறதுனால.
ஆ.
நீங்கள்
அதேதான் சார், நானே படிச்சுப்பேனால வீட்டில் அவ்வளோ ப்ரெஷர் போட மாட்டாங்க.
ப்ரெஷர் போட மாட்டாங்க. டீச்சர்ஸ்
டீச்சர்ஸ் நோ.
இல்லை. ம் சரி. நீங்கள்?
நானே தான் சார் படித்தேன்.
பரவாயில்ல, மூணு பேருமே செல்ஃப் ப்ரெஷர் போடக்கூடிய லெவலுக்கு வந்திருக்கிறீங்க. பட் மற்ற மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், வீட்டில் ப்ரெஷர்ஸ் போட்டால் நீங்களே செல்ஃப் ப்ரெஷர் எப்போ போட ஆரம்பிங்களோ அவங்களுடைய ப்ரெஷர் குறைஞ்சிரும் இல்லை? அது மட்டும் இல்லை, என்னுடைய request to teachers and parents, மாணவர்களுக்கு கோல் கற்றுக் கொடுத்து படிக்கிறதுக்கான உத்திகள் கற்றுக் கொடுத்துட்டாலே நத்திங் லைக் that, மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். குறிப்பாக இந்த செல்ஃப் ப்ரெஷருக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன்.
நிறைய மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய நண்பர், வகுப்பு தோழர் சைலேந்திர பாபு. சைலேந்திர பாபு டிஜிபியாக இருந்து ஓய்வு பெற்றார். சைலேந்திர பாபு அவருடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ், அவரும் one of the average students தான். டிகிரி படிக்கும்போது நாங்கள் எல்லாமே ஆவரேஜ் பெஞ்ச் தான், சரியா? ஃபோர் அவுட் ஆஃப் ஃபோர் எடுக்கக்கூடிய எக்ஸல் பண்ணக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்க. பட் நாங்கள் த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மாணவர்கள். பட்டு எப்போது எங்கள் கல்லூரிக்கு ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்தார், சுப்புராஜ் ஐஏஎஸ்ன்னு சொல்லி ஒரு விதை போட்டார். என்ன சொன்னார்னா, அக்ரி படிக்கிறவன் ஐஏஎஸ் ஆகிறது ஈஸி அப்படின்னு சொன்னார். அந்த விதை போட்டார். ஏன்னா நம்ம வந்து வெறும் சயின்ஸ் படிக்கல, வெறும் பயாலஜி படிக்கல, நம்ம வந்து சோஷியாலஜி படிக்கிறோம், எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம், லாங்குவேஜ் படிக்கிறோம், எல்லாத்தையும் தாண்டி மக்களை படிக்கிறோம். ஏன்னா கிராமங்களை கொண்டு விட்டுருவாங்க, மாணவர்கள் விவசாயிகளோடு உரையாடக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஸோ இந்த வகையான எக்ஸ்போஷர்ஸ் நமக்கு இருக்கிறதுனால நம்ம கிராக் பண்ணுறது ஈஸின்னு சொன்னார். அன்னைக்கே எங்கள் பசங்க படிக்க ஆரம்பித்தாங்க. எழுபது பேரில் ஆறு பேர் சிவில் சர்வீஸ் அடித்தாங்க. அதில் சைலேந்திர பாபு ஒருத்தர். சைலேந்திர பாபு பிஜி படிக்கும்போது சீரியஸ் ப்ரிப்பரேஷன் டைமில் என்ன பண்ணுவார்னா, நான் சொன்னேன் இல்லையா, செல்ஃப் ப்ரெஷர், டைவர்ஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மொட்டை அடிச்சுக்கோ அப்படி திரும்ப திரும்ப. மொட்டை அடிச்சிட்டா என்ன தோணாது, வெளியில் போய் சுற்றணும், என்ன பஸ்ஸில் போயிட்டு வரணும், சிட்டிக்குள்ளே சுற்றி வரணும், இந்த திங்கிங்கே இருக்காது. தம் நமக்கே ஒரு சின்ன ஷைனஸ் இருக்கும் இல்லையா, ஃபோக்கஸ் ஆகி படிக்கலாம் இப்படிங்கிற ஒரு சின்ன technique தான். இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்கள் க்ரியேட்டிவாக techniques உருவாக்கலாம். செல்ஃப் ப்ரெஷர் எதுக்காக? I have a big goal, அதை அச்சீவ் பண்ணேன்னா நான் மீண்டும் மீண்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் ப்ரெஷரை நீங்கள் உருவாக்கிட்டால் நூறு சதம் வெற்றி பெற முடியும். ஸோ இன்றையிலிருந்து பட்டர்ஃப்ளையை, குறிப்பாக பியூப்பா ஸ்டேஜை மனசில் வச்சுக்கோங்க. இவ்வளோ அழகான பட்டர்ஃப்ளை எங்கேருந்து வருது, இவ்வளோ பெரிய சக்ஸஸ் எங்கேருந்து வருது? ஒரு கடுமையான தவம் ஏற்பதன் மூலமாக தன்னைத்தானே சாப்பிட்டு தன்னைத்தானே மறுவடிவமைப்பு செய்யக்கூடிய ஒரு பியூப்பா ஸ்டேஜ், அதில் இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னு மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு two years three years hundred percent focus பண்ணுங்கள். நீங்கள் செல்ஃப் ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பெற்றோர்கள் புரிந்து கொள்வார்கள், ஆசிரியர்கள் புரிந்து கொள்வார்கள், நண்பர்கள் புரிந்து கொள்வார்கள், எல்லாருமே தட்டி கொடுத்து ஊக்குவிச்சிருவாங்க. நூறு சதம் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்கள் வெற்றிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.